Hi friends, welcome back my சேனலுங்க. என் பையன் தான் வீடியோ எடுக்கிறான், அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி எடுக்கிறாங்க. கொஞ்சம் ஷேக் ஆச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. துர்கம்மா கோயில் வெள்ளிக்கிழமை ராவுகால அபிஷேகம் தாங்க.
ஓம் தும் துர்காயை நமः. ஸ்நானானந்தரம் ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். ஓம் தும் துர்காயை நமः.
யாரெல்லாம் மோஸ்ட்லி கோவிலுக்கு போவீங்க, அதுவும் துர்கம்மா கோயில், சிவன் கோவில், இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கெல்லாம் போயிட்டு விளக்கு போடுறது, இந்த மாதிரி யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவங்கெல்லாம் என் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த கோவிலுக்கு போடுறது இந்த மாதிரி விலாகெல்லாம் பார்க்கவே மாட்றீங்க. இதுவும் கொஞ்சம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கும் தோணும் இல்லைங்களா, நம்மளும் இந்த மாதிரி போகணும், வழிபடணும்னு. துர்கம்மா கோயிலில் ராவு காலம் 10:30-12 ராவு காலங்க. அந்த ராவு காலத்தில் எலுமிச்சை மழத்தில் நெய் தீபம் நீங்கள் மேக்ஸிமம் 2 தீபம் ஏற்றுனா கூட கண்டினியூவாக ஏற்றிட்டே இருக்கணுங்க. இடையில விட்டுட்டாலும் அதெல்லாம் கொஞ்சம் நம்ம பிரச்சனை என்னமோ அதை வந்து முடிஞ்சாலும் அதை கண்டினியூவாக பண்ணிக்கினே இருக்கணுங்க அந்த தீபம் ஏற்றுறதெல்லாம். அப்போ தான் நம்ம கொஞ்சம் லைஃப்பில் முன்னேற முடியும். நான் அந்த மாதிரி நிறைய தீபம்லாம் போட்டுருக்கேங்க. இப்போ எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஹாப்பியாக இருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் பிடிக்குங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியலங்க. ஆனால் என் லைஃப்பில் நான் ஃபேஸ் பண்ணி நான் கஷ்டப்பட்டதில் அதுலேருந்து வெளியே எப்படி வந்தேன், இப்போ எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன், இது எல்லாமே இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு தீபம் போடுறதுனால தாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் லைஃப்பில் முன்னேற வாய்ப்பு கிடைக்குங்க. Bye friends.